நீங்கள் செய்யும் காரியம் வெற்றி பெற இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். எல்லாருக்குமே நம்ம செய்யக்கூடிய காரியம் அப்படிங்கிற ஆசை இருக்குங்க. ஆனால் அந்த காரியம் வெற்றி அடையிறதுக்கு நம்ம என்ன அப்படின்னு தெரியாமல் முழிச்சிட்ருப்போம். அப்படி இருக்கிறவங்க அப்படின்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோங்க. நீங்கள் செய்யக்கூடிய காரியம் வெற்றி பெறணும் அப்படின்னா என்ன வேணும், இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு அந்த காரியத்தை செயல்படுத்துனீங்க அப்படின்னா அது வெற்றியில் முடியுங்க. நீங்கள் இதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த உலகத்தில் வாழ்ந்து ஜீவ சமாதி அடைந்து இன்றைக்குமே உயிரோட சூட்சம ரூபத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவங்கள தான் நாம் சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறோம். சித்தர்கள் பலர் இருந்தாலுமே பதினெட்டு சித்தர்கள் ரொம்ப பிரசித்தி பெற்ற சித்தர்களாக திகழ்கிறாங்க. அப்படிப்பட்ட சித்தர்கள் அருளிய ஒரு மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. யார் ஒருவர் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. அப்படி காரியத்தில் வெற்றி பெறவும் இது நாள் வரை வாழ்க்கையில் எந்தவித நன்மைகளும் பெற முடியவில்லை அப்படிங்கிறவங்களும், நம் தலையெழுத்தே இப்படித்தான் அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கிறவங்களும் இந்த மந்திரத்தை கூறும்போது அவங்களுக்கு காரிய வெற்றி அப்படிங்கிறது உண்டாகும். தலையெழுத்து மாறுவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டுங்க. இந்த மந்திரத்தை பிரம்ம முகூர்த்த நேரமான காலை நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள சொல்லணுங்க. அப்படி அந்த நேரத்தில் சொல்ல முடியவில்லை அப்படிங்கிறவங்க எட்டு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள, இல்லைன்னா மாலை நேரத்தில் விளக்கேற்றி வைத்து இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. இந்த மந்திரத்தை தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் கணக்கு வைத்து தினமும் நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணுங்க. வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு அந்த தீபத்தை பார்த்தவாறு இந்த மந்திரத்தை கூறணுங்க. இது ஒரு பிஸ் பிசாசார மந்திரம் அப்படிங்கிறதுனால இதனால் நமக்கு பல நன்மைகள் உண்டாகும். முழு மனதோட கூறும்போது அதற்குரிய ஆற்றலை நம்மால் உணர முடியுங்க. நேர்மறை ஆற்றலை தன்னுள்ளே உணர்ந்தவங்க தங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை விரைவிலேயே விலக்கி விடுவாங்க. அவங்க மேற்கொள்ளக்கூடிய காரியத்தில் வெற்றியும் அடைவாங்க. இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் மந்திர வழிபாட்டை மேற்கொள்ளும் போது அசைவம் சாப்பிடுவதை முற்றிலும் தவிர்த்திட வேணுங்க. அந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் விரதம் இருப்பது அப்படிங்கிறது சிறப்புக்குரிய நிகழ்வுங்க. எந்த சித்தரை உங்களுக்கு பிடிக்குமோ அந்த சித்தரை நீங்கள் மனதார நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை கூறலாம். அப்படி இல்லை என்றால் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு சித்தர்கள் இருக்கிறாங்க. உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எந்த சித்தர் உகந்த சித்தர் அப்படிங்கிறத அறிந்து அந்த சித்தரை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லலாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரத்தை முதல் நாள் எந்த நேரத்தில் நாம் கூறுகிறோமோ அதே நேரத்தில் தான் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களும் சொல்ல வேண்டுங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சிங் ரங் அங் சிங் அப்படிங்கிற மந்திரங்க. ஓம் சிங் ரங் அங் சிங். நான் உங்களுக்கு இதை டிஸ்பிளேவும் கொடுத்துருக்கேன். இந்த நீங்கள் வந்து தொடர்ந்து சொல்லுங்கள். ஒரு பேப்பரில் நீங்கள் வந்து இதை எழுதி வச்சு ஒரு இடத்துல ஒட்டி கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக வந்து சொல்லலாங்க இந்த மத்தை. அதனால் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இது சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்களாம். இது ரொம்ப எளிமையான இந்த மந்திரத்தை முழு மனதோடு சித்தர்களை நினச்சி கொண்டு சொல்கிறவங்களுக்கு நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும், காரிய வெற்றி உண்டாகும், நல்ல முன்னேற்றகர வாழ்க்கையும் அமையும். உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான வாழ்க்கை அமைய மனதார வாழ்த்துகிறோம். அந்த சித்தரையும் வேண்டுகிறோம். நன்றி.